அனைவருக்கும் முதற்கண் அன்பு கலந்த வணக்கம். புரட்சி பாவேந்தர் பேரவையின் இந்த திங்கள் கூட்டம் எல்லோருக்கும் இடம் வருகிற ஒரு காலை பொழுதில் மலர்ந்திருக்கிறது. குறிப்பாக ஞாயிறு என்று சொன்னால் தமிழர்களின் வாழ்வை புரட்டி போடுகிற ஒரு பொழுதுதான் ஞாயிறு பொழுது. காலை 10 மணி வரை எல்லோருக்கும் வேலை இருக்கும், எல்லா இடங்களிலும் வேலை இருக்கும். உணவை முடிப்பதற்கு, காலை உணவை முடிப்பதற்கே நமக்கு ஒரு 10:30 ஆகிவிடும். இப்படிப்பட்ட ஒரு இடமிருந்த இந்த ஞாயிறு பொழுதில் இன்றைக்கு புரட்சி பாவேந்தர் பேரவையினுடைய நிகழ்வு சீரோடும் சிறப்போடும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே மொழி வணக்கம் நிகழ்த்திய தென்மொழி பண்ணன் ஐயா ஈகவாசன் அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புரட்சி பாவேந்தர் பேரவையினுடைய செயல் பொறுப்பிலிருந்து, ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பிலிருந்து இங்கு வரவேற்புரை நிகழ்த்தி இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடப்பதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கும் முனைவர் ஐயா செயலாபதி அவர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாவேந்தரும் தமிழும் என்ற தலைப்பிலே மாணாக்கர் செல்வன் தி. பிரபு சிறந்ததொரு உரையை நிகழ்த்தினார்கள். பாவேந்தரையும் தமிழையும் எப்படி நாம் பிரித்து பார்க்க முடியாதோ அப்படி பிரபு தமிழின் பெருமையையும் பாவேந்தர் பெருமையையும் ஒருங்கே இணைத்து அவர் ஒரு உரையாற்றினார். அந்த மாணாக்கர் செல்வத்திற்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பாவேந்தரும் பாவலரேறும் என்ற பொருண்மையில் புலவர் திருக்குறள் ஐயா நாவை சிவம் அவர்கள் ஆற்றிய உரை என்பது ஒரு பொழுதுபோக்குக்காக ஆற்றப்பட்ட உரையாக யாரும் கருதிவிட முடியாது. அது ஒரு சிறந்த ஒரு ஆய்வுரையாக அது நிகழ்ந்தது. என்னை பொறுத்த ஆய்வாளர்களுக்கு அதிலே சிறப்பு என்னவென்று சொன்னால், அவர்கள் இதை ஒப்பாய்வு செய்து இந்த இருவரும் தமிழ் ஆளுமைகளை நம் மனதிலே நிறுத்தினார்கள். அவர் எப்படி உடை உடுத்துவார், இவர் எப்படி உடை உடுத்துவார், அவர் எப்படி கவிதை எழுதுவார், இவர் எப்படி கவிதை எழுதுவார் என்று இலக்கிய உலகம் அறிந்திடாத அரிய பல தகவல்களை ஐயா நாவை சிவம் அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொண்டார். எனக்கு அது பெரும் வியப்பாக இருந்தது. ஏன்னா ஒரு உரை பாவேந்தரை பற்றி அவருடைய கவிதை வழியாக அவரை அறிந்து கொள்வது நமக்கு எந்த இடரும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது, சரியாக புரிந்து கொள்ளலாம் என்று சொன்னாலும் கூட அவர் கவிதை எழுதுகிற போது படுத்துக் கொண்டு எழுதுவார், இடையிலே தலையணையை வைத்துக் கொண்டு எழுதுவார், நொறுக்கு தீனி தின்று கொண்டே எழுதுவார். ஒரு முறை நொறுக்கு தீனி இல்லை என்கின்ற போது துணைவியாரை அழைத்து எங்கே எனக்கு நொறுக்கு தீனி என்று கேட்டபோது, ஐயா ஒன்றும் இல்லை ஐயா என்று சொன்னபோது துவரப்பருப்பு இருக்கிறது அல்லவா இருக்கிறது, அதிலிருந்து கொண்டு வா. இதெல்லாம் வந்து அதாவது ஒரு கவிஞருடைய எழுத்தின் வழியாக அவருடைய சமூக வாழ்வை, அவருடைய புற வாழ்வை நாம் எளிமையாக அறிந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு படைப்பாளருடைய அகவாழ்வை அறிந்து கொள்வதில் வந்து எல்லோருக்கும் விருப்பம் இருக்கும். அவர் ஆற்றிய உரையில எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப நிறைவாக இருக்கு. அப்ப இந்த அகவாழ்வு யாருக்கு வந்து வசப்படும் என்று சொன்னால் அருகே இருந்து பார்த்தவர்களுக்குத்தான் அது வசப்படும். வேண்டுமானால் ஐயா சொல்லிவிட்டார் என்பதற்காக நான் எங்காவது உரையாற்றுகிற வாய்ப்பு வந்தால் நான் ஏதோ பக்கத்தில் இருந்து பார்த்தவனை போல வேணால் நான் பீற்றுக் கொள்ளலாம். ஏன்னா ஐயா பேரை சொல்லாமலே நான் வந்து ஆஹா அப்படிலாம் எழுதுறாங்க சொன்னா பரவாயில்லையே ஐயா நெடுஞ்செழியன் பாவேந்தரை பத்தி ரொம்ப அருமையா உணர்ந்து கட்டிட்டாரியா என்று சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஒரு உண்மை, அது ஒரு உண்மை தன்மை இருந்ததுதான் எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. இன்னும் சொல்ல போனா நான் ஒரு கல்லூரி ஆசிரியர் பணியில இருந்து அவருடைய உரையை பார்க்கிற போது எனக்கு எப்படிப்பட்ட மகிழ்ச்சி ஏற்படுதுன்னு சொன்னா, இதை இவர் எழுதுனதெல்லாம் ஒரு நோட்ல எழுதிட்டு கொஞ்சம் என்னை போன்ற பேராசிரியர் கொடுத்த அப்ப அதை கொஞ்சம் செப்பம் செய்துங்க, செப்பம் செய்து கொடுத்து விடுங்கள் என்று சொன்னால் ஒரு எம்ஃபில் பட்ட ஆய்வுக்கு தகுதியுடைய ஒப்பாய்வு உரையை ஐயா அவர்கள் எழுதுகிறார்கள் என்பது மிகப்பெரிய சிறப்பு. அதுல அப்படி ஒரு இருவரும் ஆளுமைகளுடைய குறை நிறைகள், அவருடைய அகவாழ்வு புறவாழ்வு, அவருடைய உடை உடுத்தல், சுருட்டு குடித்து விட்டு அவர் வெண் சுருட்டுக்கு மாதிரி இப்படியான பல்வேறு ஆங்கிலத்தை சொல்ற டிட்பிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன துணுக்கு செய்திகளால் அந்த உரைக்கு அவர்கள் பெருமை சேர்த்தார்கள். அப்படிப்பட்ட பெருமைமிக்க உரையாற்றிய ஐயா நாவை சிவம் அவர்களுக்கு நாம் நன்றி பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வுக்கு பெரும் திரளாக சான்றோர் பெருமக்கள் வருகின்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு பேரையும் நாம் அழைப்பது என்பது சாத்தியமில்லை. ஆனால் யார் ஐயா சைலாபதி அவர்கள் யாரையெல்லாம் வரவேற்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் நன்றி தெரிவிக்க முடியவில்லை என்று சொன்னாலும் இந்த நிகழ்வுக்கு வருகை என்று சிறப்பித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்து மீண்டும் அடுத்த திங்கள் பொழிவில் நாம் சந்திப்போம் என்ற உறுதியோடு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.